கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பணமூட்டை குவியும் என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த பெரிய அளவிலான சிரமங்கள் கண்டங்கள் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் 2024 october மாதம் 9ஆம் தேதி அன்று நடைபெறவிருக்கின்ற குரு வக்ரப்பெயர்ச்சி காரணமாக அமைகிறது என்று பார்ப்போம். வானியல் அரசன் 9 கிரகங்களின் தலைவனென்று கருதக்கூடிய முழுமையான சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான அறிவுக்கு தேவதையான குருபகவான் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் வக்ரம் பெறுகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதங்களான அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் உண்டு. இதுவரையில் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய குருபகவான் தற்போது பின்னோக்கி நகரப்போகிறார். அதாவது ராசிக்கு 3ஆம் இடமான வெற்றி தைரிய சகாயஸ்தானத்தை நோக்கி 4இல் நகர்கிறார். குருபகவான் வக்ரநிலையில் இருக்கும்போது இந்த அமைப்பு சாதகமான அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் ஜென்மசனியின் பிடியிலிருந்து கொண்டிருப்பதால் குருபகவானுடைய வக்ரப்பெயர்ச்சி என்பது மிகப்பெரிய அளவிலான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான செல்வ செழிப்பையும் வசதி வாய்ப்புகளையும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற கிரகமாக இருக்கக்கூடிய குருபகவான் வக்ரம் பெற்றாலும் நேர்கதியில் பயணித்துக் கொண்டிருந்தாலும் குரு எப்போதுமே குருதான் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல அருமையான முன்னேற்றங்களை கண்டிப்பாக கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மைகள் உண்டு, கோடி தோஷங்கள் விலகுமென்று சொல்லக்கூடிய விதத்தில் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு 8, 10, 12 ஆகிய இடங்களை பலமாக பார்வையிடுகிறார். எனவே பல்வேறு விதங்களான பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக உருவாக்கி கொடுக்கிறார். இந்த காலகட்டத்தில் குருபகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதால் பல்வேறு விதங்களான தோஷங்கள் கண்டிப்பாக விலகும். அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் காணாமல் போகும். குருபகவான் வக்ரம் பெற்று உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடமான வேலை தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் இந்த தருணத்தில் புதிய வேலைவாய்ப்புகள் கிடைக்கும். புதிதாக தொழில் வியாபாரம் துவங்குவதற்கான அதிர்ஷ்டங்கள் ஏற்படும். வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். உங்களுடைய வீண் விரய செலவுகள் சுப செலவுகளாக மாறும். எனவே இந்த குரு வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் பல அதிரடியான முன்னேற்றங்களை இனிதாக நிறைந்து பெறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகம் கிடைக்கிறது. கண்ணுக்குத் தெரியாத மிகப்பெரிய அளவிலான கண்டம் நீங்கிவிட்டது என்று சொல்லக்கூடிய விதத்தில் குருபகவானுடைய சுபபார்வை பல்வேறு விதங்களான மாறுதல்களை ஏற்படுத்திக் கொடுக்கிறது. கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான சிக்கல்கள், சிரமங்கள், தடுமாற்றங்கள் என மேலும் பல கண்ணுக்குத் தெரியாத பிரச்சனைகள் வந்தாலும் அவைகள் அனைத்தும் குருவின் சுபபார்வையால் விலகிவிடுகிறது.
எனவே பல சிக்கல்களை உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து விளக்குவதோடு அதிக அளவிலான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏழரை சனி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கும்பம் ராசிகாரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பில் குருபகவான் இருக்கிறார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஜென்மத்தில் ஆட்சி பலம் பெற்று வக்ரநிலையில் இருக்கிறார். இந்த மாதிரியாக இருக்கின்ற நேரத்தில் குருபகவான் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பிரம்மாண்டமான அதிரடியான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக இந்த குரு வக்ரபெயர்ச்சி காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த தருணத்தில் குடும்பத்தில் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக கைகூடுவதற்கான யோகங்கள் உண்டு. தாய் தாய் வழிவந்த உறவுகளிடம் நல்ல ஒற்றுமை ஏற்படும். இந்த தருணத்தில் புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கி மகிழுவதற்கான அதிர்ஷ்டங்களும் ஏழரை சனியின் நடுப்பகுதியான ஜென்மசனி காலகட்டமாக இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் குருபகவான் உருவாக்கி கொடுக்கிறார். இந்த குரு வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை கனக்கச்சிதமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் பலமாக கிடைக்கிறது. வியாபாரத்துறை தொழில்துறை சார்ந்த பணிகளில் திட்டமிட்டு நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொடுக்கப் போகிறார். உங்களுடைய ஜென்மராசியை விட்டு ராசியின் அதிபதியான சனிபகவான் 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி அன்று விலகப் போகிறார். எனவே இந்த நேரத்தில் கண்டிப்பாக வியாபாரத்துறை தொழில்துறையில் புதிய வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும். உத்தியோகம் ரீதியாக நீங்கள் நிரந்தர வேலைவாய்ப்பை நோக்கி நகர்வதற்கான முதல்தர அதிர்ஷ்டயோகங்கள் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக இந்த குரு வக்ரபெயர்ச்சி காலகட்டத்தில் கிடைக்கிறது. பல்வேறு விதங்களான காரியதடைகள் மிகப்பெரிய அளவில் கட்டுக்குள் வரும். மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படுகிறது என்று பார்க்கின்றபோது ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் குரு வக்ரநிலையில் சஞ்சரிக்கும் போது அற்புதமான அமோகமான அதிர்ஷ்டங்களை குருபகவான் அள்ளிக் கொடுக்கிறார். கடந்த 2024 மே மாதம் 1ஆம் தேதி குருபகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்திற்குள் நுழைந்தார். 2025 மே மாதம் வரையில் குரு உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் சஞ்சரிப்பார். இந்த காலகட்டங்களில் 2024 october 9ஆம் தேதியிலிருந்து அடுத்து வரக்கூடிய 4 மாதங்களுக்கு குரு வக்ரநிலையில் சஞ்சரிக்கவிருக்கிறார். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் குரு வக்ரநிலையில் இருக்கும்போது நான்காமிடத்தின் ஆதிபத்தியத்தின் மூலமாக உங்களுக்கு ஈர்ப்பு இருக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் புதிதாக வண்டிவாகனங்கள், வீடு, நிலம், சொத்து, வீட்டுமனை, தங்கம், வெள்ளி என ஆபரணங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டுவதற்கான யோகங்களும் அபரிவிதமாக உண்டு. உங்களுக்கு நீண்ட காலங்களாக உங்களுடைய சொத்து வகையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தாயாருக்கு இருந்து வந்த கஷ்ட நஷ்டங்கள் விலகும். தாயாரின் உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். உயர்கல்வி படிக்கக்கூடிய யோகங்கள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டிற்கு சென்று உயர்கல்வி படிப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. புதிய தொழில் துவங்குவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் தொழில் போன்ற விஷயங்களில் அதிக அளவிலான முதலீடுகளை தாராளமாக செய்யலாம்.
அவற்றில் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உத்தியோகம் வியாபாரம் தொழில் ரீதியான விஷயங்களில் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். வேலையில்லாமல் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். சொந்த தொழில் வியாபாரம் போன்றவற்றில் நல்ல பிரகாசம் ஏற்பட்டு லாபங்கள் அதிகரித்து பணமூட்டை குவிந்து பொருளாதார நிலை உயரும். எனவே இந்த காலகட்டம் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த குரு வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ரீதியாகவும் மனரீதியாகவும் இருந்து கொண்டிருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு கிடைத்து உடல்நல மனநல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடம் நிம்மதிஸ்தானம். இந்த இடத்தில் குரு வக்ரநிலை பெற்றிருப்பதால் உங்களுடைய மனதில் நிம்மதி பிறக்கும். கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குரு பகவான் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதி. தனாதிபதியாகவும் லாபாதிபதியுமாகவும் குரு இருக்கிறார். தனாதிபதியான குருபகவான் வக்ரநிலையில் ராசிக்கு 4ஆம் இடத்தில் சஞ்சரிக்கும்போது கொடுக்கல் வாங்கலில் நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். வராத பணம் வந்து சேரும். இதுவரையில் குடும்பம் அமையாமலிருந்தவர்களுக்கு நல்ல குடும்பம் அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைத்து மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் அதிகரிக்கும். உங்களுடைய பேச்சுத் திறமை அதிகரிக்கும். உங்களுடைய இனிமையான பேச்சுத் திறமையால் நல்லபல காரியங்களை எளிதில் சாதித்துக் கொள்ள முடியும். உங்களுடைய பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். ஒரு சிலருக்கு குடும்பத் தொழிலை எடுத்து நடத்தக்கூடிய யோகங்கள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடம் பலம் பெறுவது மிக சிறப்பான அமைப்பாகும். உங்களுடைய வாழ்க்கையில் மன திருப்தி மனமகிழ்ச்சி மனநிம்மதி நிறைந்து கிடைக்கும். ஏனெனில் இரண்டாம் அதிபதி குரு வக்ரநிலையில் 4ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த குரு வக்ரநிலை காலகட்டத்தில் லாபாதிபதியான குருபகவான் வக்ரநிலையில் ராசிக்கு 4ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களும் லாபகரமாக இருக்கும். இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான கஷ்ட நஷ்டங்களுக்கும் தீர்வு கிடைக்கும். ஏனெனில் லாபத்துக்குடையவர்தான் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கொடுக்கக்கூடியவர். எனவே லாபத்துக்குடையவர் 4ஆம் இடத்தில் வக்ரநிலை பெறுவதால் சொத்து வகையில் இருந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெகுகாலங்களாக இழுபறியாக இருந்து கொண்டிருந்த காரியங்கள் அனைத்தும் இந்த காலகட்டத்தில் வெற்றிகரமாக நடந்து முடியும். எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த குரு வக்ரப்பெயர்ச்சி காலகட்டம் ஏற்றமான காலகட்டமாக அமைகிறது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லபல திருப்புமுனைகள் அதிர்ஷ்டங்கள் மாறுதல்கள் வளர்ச்சிகள் லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு வக்ரநிலை பெறுவது அதிர்ஷ்டம்தான். ஏனெனில் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் ஜென்மராசிக்குள் வக்ரநிலையில்தான் இருக்கிறார். நவக்கிரகங்களிலேயே மிகப்பெரிய அளவிலான வலிமை வாய்ந்த கிரகங்களான குருவும் சனியும் வக்ரநிலையில் அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பது உங்களுக்கு மிகச்சிறப்பான அமைப்பாகும்.
மேலும் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தில் கேது வக்ரகதியில் இருக்கிறார். இரண்டிலிருக்கக்கூடிய ராகுவால் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. எனவே வருடகிரகங்கள் அனைத்தும் வக்ரநிலையிலிருப்பது உங்களுக்கு சிறப்பு. ஏனெனில் குருவின் வீட்டில் ராகு சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அதிரடியான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். எனவே கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த ஜென்மசனியின் பாதிப்புகள் முற்றிலுமாக விலகும். அவரவர் செய்கின்ற தொழிலில் உத்தியோகத்தில் வியாபாரத்தில் நல்லபல வளர்ச்சிகளும் அதிர்ஷ்டங்களும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும். வாழ்க்கையில் மிகப்பெரிய உயர்வை பார்க்க முடியும். உடல் ரீதியான மனரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வெளிநாட்டு விஷயங்களில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இதுவரையில் உங்களுக்கு கிடைக்காத எல்லாவிதமான விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். இழந்த வேலையை திரும்ப பெற முடியும். நஷ்டத்திலிருந்த தொழில் வியாபாரம் லாபகரமாக மாறும். உங்களை விட்டு கை நழுவி சென்ற பல விஷயங்கள் உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்ததை விட கலைத்துறை மற்றும் அரசியல் துறை ரீதியான பணிகளில் நல்ல வரவேற்பும் மக்கள் மத்தியில் செல்வாக்கும் உயரக்கூடிய யோகங்கள் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக கருதப்படுகிறது. கலைத்துறை ரீதியான உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவிலான அங்கீகாரமும் நல்ல வருமானங்களும் இனிதாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. இந்த குரு வக்ரப்பெயர்ச்சி காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு விவசாயம் சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் உண்டு. உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற விளைச்சல்களும் வருமானங்களும் கண்டிப்பாக உண்டு. படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியிலும் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் உண்டு. பரிகாரம்: வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து பக்கத்திலிருக்கக்கூடிய குருபகவான் சந்நிதிக்கு சென்று 2 நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள்.